பெங்களூரு கூட்ட நெரிசலில் சிக்கி பதினோரு பேர் உயிரிழந்த விவகாரத்தில் சர்ச்சை கருத்து தெரிவித்த அமைச்சர் மனோ தங்கராஜுக்கு தமிழக பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் கண்டனம் தெரிவித்துள்ளார். ராமநாதபுரம் மாவட்டம் அச்சுதன் வயல் பகுதியில் உள்ள பாஜக அலுவலகத்திற்கு வருகை தந்த தமிழக பாஜக தலைவர் Nainar Nagendran குத்துவிளக்கேற்றி வைத்தார். தொடர்ந்து மாவட்ட நிர்வாகிகளின் மரியாதையை ஏற்றுக்கொண்டார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், பெங்களூரு கூட்ட நெரிசல் விவகாரத்தில் பட்டுக்கோட்டைக்கு வழிகேட்டால் கொட்டைப்பாக்குக்கு விலை சொல்வது போல அமைச்சர் மனோ தங்கராஜ் கருத்து கூறியிருப்பதாக கடுமையாக விமர்சித்தார். மதுரையில் வரும் இருபத்தி இரண்டாம் தேதி நடைபெறவுள்ள முருக பக்தர்கள் மாநாடு வெற்றி மாநாடாக நடைபெறும் என்றும் அவர் கூறினார். முருக பக்தர்களுக்கு திமுக அரசு தொடர்ச்சியாக பல்வேறு இடையூறை ஏற்படுத்தி வருவதாக கூறிய அவர், திமுக தோல்வி பயத்தில் உள்ளதாக தெரிவித்தார். மேலும் மக்களின் செல்வாக்கை திமுக இழந்து வருவதாகவும் Nainar Nagendran தெரிவித்தார்.
ஆளுங்கட்சி ஒரு கூட்டம் நடக்கும்போது அதுக்கான தகுந்த பாதுகாப்பும் ஏற்பாடு பண்ண வேண்டியது ஆளுங்கட்சியுடைய பொறுப்பு. ஆனா அதை மனோ தங்கராஜன்கிற ஒரு அமைச்சர் பதில் சொல்லியிருக்காரு, கோயிலுக்கு கூட்டமா போகக்கூடாதுன்னு சொல்லியிருக்காரு. ஆக பெங்களூர்ல நடந்த விஷயத்துக்கு அவர் பதில் சொல்லணுமே தவிர கோயிலுக்கு கூட்டமா போகக்கூடாதுன்னு சொல்றாங்கன்னா எதை மனசுல வச்சுட்டு சொல்றாருங்கிறதே தெரியல. இதெல்லாம் பொதுமக்கள் வந்து புரிந்து கொள்வார்கள். தேர்தலில் அவங்களுடைய வெளிப்பாடு நடக்கும். எந்த கேள்வி கேட்டோமோ அந்த கேள்விக்கு தான் பதில் சொல்லணுமே தவிர பட்டுக்கோட்டை வழி கேட்டா கொட்டப்பாக்கு மேல என்னங்கிற சொல்ற மாதிரி மனோ தங்கராஜனுடைய பதில் இருக்கு.